இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு வெயில் வந்து ரொம்ப ஓவரா இதாயிடுச்சு. அப்படிங்கும்போது நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுவாங்க, நம்மளே சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுவோம். அந்த இதை வந்து கூல்ட்ரிங்க்ஸை வந்து இன்னைக்கு ரோஸ் மில்க் தான் நான் எப்படி கலக்கலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ள வாங்க பார்ப்போம். இப்போ வந்து நான் ரோஸ் மில்க் கலக்கிறதுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நான் வந்து பிளைனாகவும் ரோஸ் மில்க் வந்து கலக்கலாம். அதோட வந்து நம்ம பாதாம் பிசினு, கொஞ்சம் முந்திரி பருப்பு எல்லாமே சேர்த்தும் ரோஸ் மில்க் கலக்கலாம். நான் ரெண்டையுமே சேர்த்து கலக்கி காமிக்கிறேன். இப்போ வந்து நான் ரோஸ் எசன்ஸ் வந்து இதை எடுத்திருக்கேன், டைகர் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 2 சொட்டு ஊற்றுனாலே நல்ல கலர் கொடுத்துரும். வாசனையும் நல்ல டேஸ்டாக, நல்ல வாசனையாக இருக்கும் இந்த எசன்ஸு. உங்களுக்கு வந்து ரோஸ் மில்க் வந்து எந்த அளவுக்கு கலர் வேணுங்கிறத பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கூட கலந்துக்கலாம். அந்த 2 சொட்டு கலந்ததுக்கே இந்த அளவுக்கு கலர் கொடுத்துருச்சு. இதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துருவோம். நான் ரோஸ் மில்க் வந்து ஒரு 2 டம்ளர் அளவு கிட்ட நான் கலக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு 5 ஸ்பூன் கிட்ட சர்க்கரை போடுறேன். ஒரு டம்ளருக்கு 2.5 ஸ்பூன் கணக்கு கிட்ட நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் ஜாஸ்தி வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரோஸ் மில்க் வந்து இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கலக்கிக்கோங்க. நல்லா சர்க்கரை கரையட்டும். நான் வந்து இந்த ரோஸ் மில்கை வந்து சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிட்டு இதை வந்து ஒரு டம்ளர்ல வந்து பிளைனாக ரோஸ் மில்க்கு நான் ஊற்றி வைக்க போகிறேன். இப்போ ரெண்டாவது ஒரு ரோஸ் மில்க்குக்கு வந்து நான் கொஞ்சம் இதில் வந்து முந்திரி பருப்பு, பாதாமு, வால்நட்டு மூணுத்தையும் போட்டு நல்லா பவுடராக பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா உங்களுக்கு தேவையான இது ஒரு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். நான் வந்து இந்த பாதாம் பிசுன்னு வந்து ஊற வச்சுருக்கேன். பாதாம் பிசுன்னு வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பாதாம் பிசுன்னு வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னம்னாக்கி ஜூஸ் போடுறப்ப அப்பப்போ போட்டு இது பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல குளிர்ச்சி தான், அதனால இதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இதே இந்த ரோஸ் மில்கை ஊற்றிட்டு அதுலேயே கொஞ்சம் மாதுளம் பழமும் நான் உள்ளே சேர்க்க போகிறேன். மாதுளம் பழம் தான் சேர்க்கணுமான்னு இல்லை, மாதுளம் பழம், தர்பூசணி பழம், எந்த பழமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பழம் சேர்த்து இது பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பாதாமும் இது முந்திரியும் ரெண்டைத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் மேலே தூவி விட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சம் முந்திரியும் போட்டுட்டேன். மாதுளம் பழத்தையும் உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குடித்தோம் அப்படின்னு நம்ம நினைக்கி அந்த மாதுளம் பழத்தோட நல்ல டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரோஸ் மில்க்கு இப்படியும் செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரியும் பிளைனாகவும் ரோஸ் மில்க் கலந்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ரோஸ் மில்க் கலந்து வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.